ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி தமிழ் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டென் கொஸ்டின்ஸ் ஒரு பக்கம் பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது ஒரு பக்கம் ஐம்பெரும் காப்பியங்கள் முடிஞ்சு ஐம்பெரும் காப்பியங்கள் அது மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தமிழில் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி ஆளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ திருக்குறளோட இருபத்தஞ்சி அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இருபத்தஞ்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்த்துட்டு அதனோட விளக்கம் பார்த்துட்டு இதுலேருந்து கொஸ்டின்ஸ் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனே அந்த வீடியோ பார்க்க முடியும். ஓகேங்களா? சரிங்க. நம்மளுக்கு கொடுத்துருக்க இருபத்தஞ்சு அதிகாரத்தில் முதல் அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புடைமை. ஸோ அன்புடைமை தான் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது எப்படி தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க, அது தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல் அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்படின்னா இந்த தொடர்பை நிரப்புதல் தான் எதுங்க? இப்போ இந்த இடத்த டேஷ் கொடுத்துருவாங்க, இந்த இடத்த டேஷ் கொடுத்துருவாங்க, இதுக்கு சரியான ஆன்சர் எது வரும்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைனா இந்த பொருளிலிருந்து என்ன பண்ணுவாங்க, கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு வந்து ரைஸ் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு வகையில் தான் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். முக்கியமாக இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, டேஷ் கொடுத்து தான் வந்து அதிகமாக கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ அன்புடைமையில் இருக்கக்கூடிய முதல் திருக்குறள் நம்ம பார்க்கலாம் பாருங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். ஓகேங்களா? என்னதுங்க? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். ஓகேங்களா? ஸோ இதனோட பொருள் பாருங்க. அன்பிற்குரியவர்களின் துன்பத்தை பார்த்து நம் கண்களில் கண்ணீராக வெளிப்படுவதே அன்பு. சரி, நம்மளுக்கு யார் வந்து ரொம்ப அன்புக்குரியவர்களாக இருக்காங்களோ ரொம்ப அன்புக்குரியவர்களாக இருக்காங்களோ யார் வந்து ரொம்ப அன்பிற்குரியவர்களாக இருக்காங்களோ, ஓகேங்களா, அவங்க கண்ணிலேருந்து தண்ணீர் வரத்தை பார்த்து நம்ம வெளிப்படுத்துறது தான் என்னதுங்க, உண்மையான அந்த அன்பு அப்படின்னு சொல்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போ இதில் எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, இந்த இடத்த என்ன பண்ணலாம், ஒரு டேஷ் போடலாம், இந்த இடத்த ஒரு டேஷ் போட்டு இந்த இடத்த ஒரு டேஷ் போடலாம், அப்படின்னு இந்த இடத்த ஒரு டேஷ் போட்டு என்ன பண்ணலாம், ஸோ சரியானதை என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுக்க சொல்லலாம். அப்போ அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அன்பிரா அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் திருக்குறள் நல்லா வாசிட்டிங்கன்னா நீங்கள் ஆப்ஷன் வந்து ஈஸியாக எடுத்துடலாங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அன்பு இல்லாதவர் எல்லா பொருட்களையும் தனக்குரியது என்று எண்ணுவர், அன்புடையவர் பிறர் துன்பம் அடையும் போது தன் உயிரையும் கொடுத்து உதவுவர். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர். அன்பில்லாதவன் என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் நமக்குன்னு சொல்லுவான். ஆனால் அன்புடையவர்னு என்ன பண்ணுவார், என்பும் உரியர் பிறர்க்கு, அவர் உயிரை கூட கொடுத்து என்ன பண்ணுவார், உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்த எப்படி கேள்வி கேட்கலாம்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லாம் இந்த இடத்த டேஷ் விடலாம், அடுத்து இந்த உரியர் இந்த இடத்த டேஷ் விடலாம் பாருங்கள். ஓகேங்களா? அன்பிலார் டேஷ் தமக்குரியர் அன்புடையார் என்பும் டேஷ் பிறர்க்கு இப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணலாம், கொஸ்டின் எடுக்க சொல்லலாம். அப்படின்னா இந்த இடத்த கூட டேஷ் சொல்லலாம். அன்புடையார் இந்த இடத்த என்ன பண்ணலாம், டேஷ் விடலாம். ஓகேங்களா? இல்லைனா இந்த இடத்த தமக்குரியர் அப்புறம் உரியர் இந்த ரெண்டு இடத்த கூட என்ன பண்ணலாம், டேஷ் விடலாம். ஓகேங்களா? அப்போ அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. ஓகேங்களா? அப்போது வேற எப்படி இதில் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்குரியது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லா பொருளும் தமக்குரியது என்ன எண்ணுபவர் என திருவள்ளுவர் கூறுவது யாரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ யாரை சொல்லுவார்? யார் அன்பு இல்லாத நாலு ஆப்ஷன் வைப்பாங்க. அன்பு இல்லாதவர், பண்பு இல்லாதவர், செல்வம் இல்லாதவர், அறம் இல்லாதவர் அப்படின்னு சொன்னோம்னா நாலு ஆப்ஷன் வைக்கலாம். ஓகேங்களா? அப்போ அன்பு இல்லாதவர் தான் என்ன பண்ணுவாங்க, எல்லா பொருளையும் வந்து தனக்குரியதாக வந்து எண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ மறுபடியும் குறள் வாசிக்கிற பாருங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அடுத்து மூணாவது திருக்குறள் பார்க்கலாம் பாருங்க. அன்போடு ஏய்ந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு ஏய்ந்த தொடர்பு. என்னதுங்க? என்போ அன்போடு ஏய்ந்த வழக் வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு ஏந்த தொடர்பு. ஓகேங்களா? பாருங்கள், இந்த ரெண்டு இடத்த டேஷ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகங்க. ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரி வரதுனால ஏந்த ஏந்தன்றத டேஷ் விட்டு என்ன பண்ணலாம், ஆப்ஷன் வைக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரே வார்த்தை எப்படி ரெண்டு இடத்த வந்திருக்குன்னு சொல்லி நம்ம விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன பண்ணலாம், இந்த ஏந்த ஏந்த இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா இந்த வழக்கு என்ப, ஸோ வழக்கென்ப அப்படின்றது நம்ம என்ன பண்ணலாம், டேஷ் விடலாம். ஓகேங்களா? அப்போ அன்போடு இழைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இழைந்த தொடர்பு. என்ன சொல்கிறாருங்க? உயிர் கொண்ட உடம்பின் பயன் பிறரிடம் அன்பு செலுத்துவதே, அவ்வன்பே நம் வாழ்வில் வளர்த்து கொள்ள வேண்டும். ஸோ அப்போ ஒரு உடலில் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் இருக்கிறதுக்கான காரணமே என்னதுங்க, நம்ம ப சுற்றி இருக்கவங்கள கூட என்ன பண்ணணும், அன்பு செலுத்தணும் அப்படின்றதுனால தான். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுங்க, அந்த அன்பை வந்து நம்ம அதிகமாக வளர்த்துக்கணும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அப்போ அன்போடு ஏந்த வழக்கன்ப ஆறுயிர்க்கு என்போடு ஏந்த தொடர்பு. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபோர்த் திருக்குறள் பார்க்கலாம் பாருங்க. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. ஓகேங்களா? அப்போ பாருங்க, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. ஸோ அன்பு என்பது பிறரை நண்பராக்க உதவும். அந்த அன்பானது உலகத்தையே தன்வயமாக்கும். ஸோ ஒரு பகையை கூட நம்மளால் என்ன பண்ண முடியும், நண்பராக நம்மளால் மாற்றக்கூடியது எதிரான இந்த அன்பு தான் அப்படின்னு சொல்கிறானுங்க. ஓகேங்களா? அப்போ அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண முடியும், அன்பால் பிறரோட நட்பு கூட நம்மளால் வந்து வாங்கி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ பிறரையும் நண்பாக்க உதவுவதாக திருவள்ளுவர் கூறுவது எதுன்னு கூட கேட்கலாம். எதுங்க? அன்பு தான் வந்து பிறரை நண்பாக்க நண்பராக்க உதவுது. அந்த இடத்துல என்ன பண்ணலாம், ஆர்வம். ஸோ ஆர்வமில் வந்து டேஷ் விடலாம்.
இல்லைன்னா நாடா, இது ரெண்டுத்துல டேஷ் விடலாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா அது ஈனும் இந்த இடத்த டேஷ் விடலாம். அன்பு ஈனும் அது ஈனும். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். அடுத்தது உடைமை. உடைமை கூட என்ன பண்ணுறேன், டேஷ் விட வாய்ப்பு இருக்குங்க. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. ஓகேங்களா? அப்போ விட்டால் அந்த ஆர்வம், இந்த நாடா, இந்த உடைமை, இதெல்லாம் வந்து டேஷ் விட்டு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி ரெண்டு டேஷ் விட்டு தான் வந்து என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கன்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. எதுங்க? அன்புற்று அமர்ந்த வழக்கன்ப வையகத்து இன்புற்றார் எழுதும் சிறப்பு. ஸோ இதில் பாருங்க என்ன சொல்லியிருக்காரு, உலகத்தில் இன்பமும் சிறப்பும் பெற்று ஒருவன் வாழ்வது ப எதனோட பயன் சொல்கிறாரு, அன்போட பயன்தான் அப்படின்னு சொல்கிறாருங்க. எதனோட பயன்? அன்பின் பயன் தான். ஓகேங்களா? அப்போ அன்புற்று அமர்ந்த வழக்கன்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. ஓகேங்களா? அப்போ இந்த எந்தெந்த டேஷ் விடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமர்ந்த இந்த இடத்த டேஷ் விடலாங்க. அப்புறம் வையகத்து இந்த இடத்தையும் டேஷ் விடலாம். எய்தும் இந்த இடத்தையும் டேஷ் விடலாம். ஓகேங்களா? ஸோ இது வரையும் லாஸ்ட்டில் டேஷ் விட்டு கேட்கல, இதுக்கப்புறம் கேட்கணும்னு நினச்சா அதையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அன்புற்று அமர்ந்த வழக்கன்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. ஓகேங்களா? இது பாருங்க, வேற எப்படி கேட்கலாம் அப்படின்னா, உலகத்தில் இன்பமும் துணு சிறப்பும் பெற்று ஒருவன் வாழ்வது எதனுடைய பயனாக திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்னு கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ உலகத்தில் இன்பமும் துன்பமும் சிறப்பும் பெற்று ஒருவன் வாழ்வது எதனுடைய பயனாக திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் வைக்கலாம். அன்பு, செல்வம், கொடை, அடுத்து ஈகை, இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் வைக்கலாம். ஓகேங்களா? அப்போ எதனோட பயனாக தான் அவர் வந்து இன்புற்று வாழறாராம்? அன்பினோட பயனாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இன்பமும் சிறப்பும் பெற்று ஒருவர் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாருங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கன்ப வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு. அடுத்து அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. ஓகேங்களா? ஸோ அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. ஸோ அன்பு என்பது பகையை வெல்லவும் நட்பை வளர்க்கவும் உதவுகிறது. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, இது அறியாமல் தான் நிறைய பேர் வந்து போராடிட்டு இருக்காங்க. அப்போ அன்பு தான் வந்து என்ன பண்ணக்கூடியது, பகையை வந்து வெல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ பகையை வெல்லவும் நட்பை வளர்க்கவும் உதவுவதாக திருவள்ளுவர் கூறுவது எது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏ ஆப்ஷனில் வந்து வீரம்னு வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வீரம் வரக்கூடாது, என்ன வரணும், அன்பு தான் வந்து வரணுங்க. ஓகேங்களா? அப்போ அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த டேஷ் வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்திற்கும் இந்த இடத்த டேஷ் விடலாம், அரியார் இந்த இடத்த டேஷ் விடலாங்க. ஓகேங்களா? அடுத்து அன்பு சார்பு. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பா இதுவரையிலும் பார்த்ததில் இந்த ஃபஸ்ட்டு வேர்டுக்கு அடுத்து வர வார்த்தை தான் என்ன பண்ணுறாங்க, அதிகமாக டேஷ் விட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அஃதே துணை.
அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. என்பில் அதனை வெயில் போல காயுமே. ஸோ என்பில் அதனை அப்படின்னா எலும்பில்லாத புழுக்கள். ஸோ எலும்பில்லாத அந்த புழுக்கள் வெயிலில் எப்படி அழிஞ்சு போகுமோ அதுபோல் அன்பில்லாதவர்கள் என்ன பண்ணுவார்? அழிவார்கள். ஓகேங்களா? ஸோ எலும்பில்லாத புழுக்களை புழுக்களை திருவள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? எதனோட ஒப்பிடுறாரு? அன்பில்லாதவங்களாக கூட ஒப்பிடுறார். ஓகேங்களா? கீழே என்ன பண்ணலாம்? நாலு ஆப்ஷன் வைக்கலாம். அன்புடையவர்கள், அன்பில்லாதவர்கள், செல்வமுடையவர்கள், கொடை உலகம் சொன்னாலும் நாலு ஆப்ஷன் வைக்கலாம். அப்போ அன்பில்லாதவர்களை தான் திருவள்ளுவர் எதாவது கூட ஒப்பிடுறாரு? எலும்பில்லாத புழுக்களாக கூட வந்து ஒப்பிடுறாரு. ஓகேங்களா? என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். ஓகேங்களா? ஸோ அந்த காயுமே அறம் இது ரெண்டும் வந்து டேஷ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? என்பில் அதனை வெயில் போல காயுமே இந்த இடத்த டேஷ் விடலாம். அன்பில் அதனை அறம் இந்த இடத்தை டேஷ் விடலாம். ஓகேங்களா? அப்போ நல்லா நீங்கள் திருக்குறள் அப்படி பார்த்து வச்சுங்கன்னா உங்களுக்கு அந்த ரைமிங்கில் வந்து படிக்கிறப்போ வந்துடும். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள் எட்டாவது திருக்குறள். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. ஓகேங்களா? பாருங்கள், வற்றல் வறண்டு போன மரம் தளிர்த்தற்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாலை நிலத்தில் வாடி போன மரம் தளிர்க்காது, அதுபோல அன்பு இல்லாத மனிதர் வாழ்வதும் வாழ்ந்தவ வாழாதவர்களாகவே கருதப்படுவர். ஓகேங்களா? அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை. ஸோ அன்பில்லாமல் வாழக்கூடிய ஒரு உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன். ஓகேங்களா? பாலைவனத்தில் இருக்கக்கூடிய வற்றல் மரம் தளிர்த்தற்று. எப்படி வந்து பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அந்த மரம் வந்து தளிர்த்து வளராதோ அதுபோல் அன்பு இல்லாதவன் வந்து வாழ்ந்தாலும் அவன் வாழாதவனாகவே வந்து என்ன பண்ணப்படுவாங்க? கருதப்படுவதாக வந்து சொல்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போது பாலை நிலத்து வாடிப்போன மரத்தை திருவள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னா எதனோட ஒப்பிடுறாரு? அன்பில்லாத மனிதராக தான் ஒப்பிடுறாரு. ஓகேங்களா? அப்போ எப்படி அது வளராதோ அதே போல் அன்பில்லாதவனோட மனம் என்ன பண்ணுவாங்க? வாழ வாழாத போல தான் வந்து கருதப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாருங்க. ஓகேங்களா? ஸோ இதில் எங்கே இது பண்ணலாம் அப்படின்னா இந்த வன்பார்க்கன் இந்த டேஷ் விடலாம். அடுத்து தற்று இங்கே டேஷ் விடலாம். அப்படின்னா வற்றல் இது டேஷ் விடலாங்க. அன்பகத்து இல்லா, ஆமாம் இது கூட விடலாங்க. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் இந்த டேஷ் விடலாம். வற்றல் மரம் தளிர்த்தற்று. ஓகேங்களா? அடுத்து ஒன்பது, புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பிலவர்க்கு. ஓகேங்களா? பாருங்க, புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை, இந்த யாக்கையில் டேஷ் வரலாம். அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு, இந்த எல்லாம் டேஷ் வரலாம், அகத்துறுப்பு டேஷ் வரலாம். ஓகேங்களா? அப்போது புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பிலவர்க்கு. அன்பு இல்லாதவர்களுக்கு மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகியவை இருந்தும் பயனில்லை. ஓகேங்களா? என்ன சொல்கிறாரு? புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு. ஸோ அகத்தே வந்து அவங்ககிட்ட அன்பு இல்லடானா வெளியே இருக்கக்கூடிய மெய் வாய் கண் மூக்கு செவி எல்லா உறுப்புகளும் இருந்தோன்னேதுங்க எந்த விதமான பலனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு சொல்கிறார். ஓகேங்களா? இது கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? இந்த இடத்த டேஷ் விட்டு கேட்கலாம். எல்லாம் ஒரு டேஷ் விடலாம், யாக்கை ஒரு டேஷ் விடலாம், அகத்துறப்பு ஒரு டேஷ் விடலாம். ஓகேங்களா? அப்படின்லாம் எப்படி கேட்கலாம்டானா மெய் வாய் கண் மூக்கு செவி ஆகியவை இருந்தும் பயனில்லாதவர்களாக திருவள்ளுவர் குறிப்பிடுவது யார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் கேட்கலாம். யாருங்க? ஸோ அன்பு இல்லாதவர்களாக தான் வந்து திருப்பூர் திருவள்ளுவர் வந்து குறிப்பிடுறார். புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பிலவர்க்கு. அடுத்து பாருங்க பத்தாவது கொஸ்டின். அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு உடையவரை உயிர் உள்ளவராக கருதுவர், அன்பில்லாதவர் எப்படி கருதுவாங்க? பிணமாகவே வந்து என்ன பண்ணுவாங்க? கருதுவாங்க. ஓகேங்களா? அன்பின் வழியது உயர்நிலை அஃது இல்லாருக்கு, அந்த அன்பு இல்லாதவருக்கு என்புதோல் போர்த்திய உடம்பு, எலும்பு மேலே ஒரு உடம்பு, தோல் போர்த்திய ஒரு உடம்பு தானே கண்டி அதுக்கு என்ன இல்லை? உயிர் இல்லை. அப்போ உயிர் இல்லைன்னா என்னது? அது பிணமாக தான் வந்து கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு சொல்கிறாங்க. இது கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? திருவள்ளுவரை இது திருவள்ளுவரை எது இல்லாதவரை பிணமாக கருதுவதாக குறிப்பிடுகிறார்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ யாரை பிணமாக குறிப்பிடுகிறார்னு சொல்லலாம்? அன்பு இல்லாதவர்கள் தான் திருவள்ளுவர் வந்து பிணமாக குறிப்பிடுறார். ஓகேங்களா? அப்போ அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. ஓகேங்களா? ஸோ இந்த வழியது இந்த இடத்த டேஷ் விடலாம், போர்த்த இந்த இடத்த டேஷ் விடலாம். மேக்ஸிமம் இந்த ரெண்டு வேர்டு தாங்க நீங்கள் நல்லா பார்க்கணும். இந்த ரெண்டு இடத்த வந்து மேக்ஸிமம் டேஷ் வர்றாங்க. ஸோ அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. ஓகேங்களா? ஸோ இந்த உடம்பு இது கூட டேஷ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த உயிர்நிலை இதுவும் டேஷ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த திருக்குறள் பத்து திருக்குறள் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம் அன்புடைமையில். நான் மறுபடியும் ஒரு டைம் வாசித்தர பாருங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு ஏந்த வழக்கன்ப ஆருயிர்க்கு என்போடு ஏந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கன்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பிலவர்க்கு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. ஓகேங்களா? ஸோ இந்த திருக்குறளை நம்ம பா வாசினே வச்சுட்டோம் அப்படின்னா எங்கே டேஷ் விட்டு கேட்டாலும் நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஆன்சர் வந்து எடுக்க முடியுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அன்புடைமை வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த டாபிக் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பண்புடைமை இருக்குது நம்ம சிலபஸில். ஸோ நம்ம இதே போல் வந்து பண்புடைமையும் நம்ம வந்து பார்க்கலாம். அது எப்படி கேட்பாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.